அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 8ஆம் தேதி ஜனவரி மாதம் புதன்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாண்டு அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். விஐபிகள் உங்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ளும் அளவிற்கு நெருக்கமாவீர்கள். மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து அவர்களிடம் ஆசிர்வாதம் பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கென நேரத்தை ஒதுக்குவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உறவினர்களிடத்தில் கோபம் வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, பங்குச்சந்தையில் பணம் போடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடன் பணிபுரியும் பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களின் உடல் நலம் சிறப்படையும். வீட்டில் உள்ள பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் தானாக சென்று இணைவீர்கள். சமூக ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலனில் அக்கறை தேவை. அலுவலகத்தில் பணிபுரியும் போது மிகவும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற பாராட்டு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். உங்களின் அந்தஸ்து உயரும். உடல் ஆரோக்கியமும் சிறக்கும். அவ்வப்போது சற்று பல்வலி வந்து நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் பலப்படும் நாள். மனைவியிடம் கோபப்படாமல் பொறுமையாக இருப்பது நல்லது. பெற்றோர்கள் உங்கள் கடமையை சரியாக செய்வீர்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் சற்று கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலின் போதும் கூடுதல் கவனம் தேவை. பணவரவில் தாமதமில்லை. வீட்டில் உள்ள பெரியோரின் பேச்சுகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள். மனைவியிடம் சில பிரச்சனைகள் ஏற்பட. விருச்சிக ராசி அன்பர்களே, ஷேர் மூலமாக பணம் வரும். வீட்டில் நிம்மதி கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. அதற்கு ஏற்றாற்போல் திடீர் செலவும் வரும். அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனை தீரும். புதிய தொழிலுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறக்கும். தேகம் பளிச்சிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். உங்களின் நட்பு வட்டம் விரிவடையும். வேற்று மதத்தவர்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அன்பர்களே, திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெற்றோர்களின் உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை அவர்கள் போக்கிற்கே விட்டு பின்பு உங்கள் வழிக்கு கொண்டு வாருங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் சற்று குறையும். கூடுதல் கவனம் படிப்பில் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாளாக திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண வரன் அமையும். அதுவும் நீங்கள் நினைத்தபடியே அமையும். வீட்டில் உள்ள பெரியோர்களிடம் பெரியோர்களிடம் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக செயல்படுங்கள். பெண்களுக்கு சற்று வயிற்று வலி ஏற்படும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. பணவரவு தாராளமாக உண்டு. நீங்கள் விரும்பிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் எதையும் தொடங்க வேண்டாம். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவதும் நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. தொலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். மனம் சற்று குழப்பமான நிலையில் இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டத்தை செலுத்துங்கள். இறை வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.